இல்லையா? டைட்டில் சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் வந்து முழுசாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது நிச்சயம். தொடர்ந்து பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சரி, ஒருத்தருக்கு ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா அது தெளிவுன்னு அர்த்தம். தெளிவாக பெயரே ஞானம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த தெளிவான அறிவு கிடைக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம நிறையா பக்குவப்படணும். அப்படி பக்குவப்படக்கூடிய தன்மையை தான் நாம் கஷ்டம்னு சொல்லி சொல்கிறோம். கஷ்டம், துன்பம், துயரம் இப்படிலாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? நாம் அந்த பக்குவப்படக்கூடிய தன்மை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போது இந்த சும்மா வருமா சும்மாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து தலையில் ஒரு மண்கலை, அதாவது ஒரு கலையத்தை கொண்டு போயிட்டுருக்காங்க. சரிங்களா? கொண்டு போகும்போது அவங்களுக்கு தலை வந்து பயங்கரமாக வலிக்குது. வலிக்க வலிக்க அவங்க பயணம் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு சாமியார் பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு, என்னம்மா அப்படின்னா, இந்த மாதிரி ஊருக்கு போயிட்டு இருக்கிறான், தலை வலிக்குது, தலை வச்சு கொண்டு வர பாரம் வலிக்குதாங்க. ஆமாம், தலை வலிக்குதுங்க சாமி. சரி, வலிக்குன்னு சொன்னோடனே என்ன பண்ணுறாரு, ஒரு சும்மா அது மாதிரி துணி மடித்து தலை வைப்பாங்க இல்லையா, அது மேலே வந்து களையத்தை வைக்கிறதுக்காக அந்த மாதிரி துண்டை மடித்து தலை மேலே வச்சு விட்டு இப்போ போமா அப்படிங்கிற. இப்போ வலி இருக்கான்னு கேட்டால் இப்போ வலி இல்லைங்க. சரி, சந்தோஷமாக போய்ட்டு வந்துட்டு போகிறாங்க. அதுக்கு பேர் தான் சும்மாடு. அப்போ சும்மா வருமா சும்மாடுங்கும்போது நமக்கு அந்த வலிச்சாதான் நம்ம என்ன பண்ணுறோம், தலையில் அந்த சும்மாடுங்கிறத தூக்கி மேலே வச்சு அது மேலே பானையை வச்சு கொண்டு போகிறோம், வெயிட்டை வந்து தாங்கிறதுக்காக. இல்லைன்னா அந்த மாதிரி வைக்கவே மாட்டோம். அப்போ வலி இருந்தால் மட்டுமே நாம் அதுக்கான வேலையை செய்கிறோம், இல்லைன்னா செய்வோமா? செய்ய மாட்டோம். இது மாதிரி தான் நமக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா நாம் அதனுடைய பக்குவ நிலைக்கு போகும் வரைக்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா அதை எடுத்து செயல்படுத்த மாட்டோம். அதுதான் உண்மை, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு நிறைய விஷயங்களில் பக்குவ நிலை வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. சும்மா எந்த விதமான விஷயம் கிடைக்கவே கிடைக்காது. அப்போது அவர்கிட்ட இருந்த சிஷியர்கள் கேட்குறாங்க, அந்த சாமியாருக்கு நிறைய சிஷியர் இருக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு தலை வலிக்கும் போது உங்களுக்கு சக்தியை வச்சு அந்த அம்மா அந்த பானையை தூக்காத மாதிரி பண்ணலாம், அந்த அம்மாவுக்கு நீங்கள் வரம் கொடுக்கலாம், அப்படிலாம் எதுவும் பண்ணாமல் நீங்கள் ஏன் வந்து அந்த பானைக்கு சும்மா மட்டும் வைக்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கே கடவுள் சிவன் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் என்னன்னு தெரியுமா அப்பா உங்களுக்கு அப்படின்னு. இறைவன் நமக்கு எல்லா பக்கம் இருக்காரு, நம்ம வழிபடுறது சிவனை வழிபடுறோம், சிவமந்திரம் சொல்கிறோம், சிவ சோத்திரம் படிக்கிறோம், அந்த மாதிரிலாம் பண்ணுறோம் இல்லைங்க அப்படின்னு சிவ ஸ்லோகம்லாம் படிக்கிறோம். சரி, அவர் எங்கே இருக்காரு, என்னப்பா பண்ணுறாரு? நம்ம கூடயே தான் இருக்கார் அப்படின்னா நம்ம கூட இருக்காரு, நம்மளோட எல்லா விஷயத்தையும் ஈஸியாக அவர் மாற்றிடலாம்ல, மாற்றிடலாம். ஏன்ப்பா அவர் மாற்ற மாட்டார்? அதானே, ஏன் மாற்ற மாட்டார்? ஏன்னா அந்த கடவுள் இந்த சும்மாடு மாதிரி தான். நீ கடவுளை நினைத்து வணங்கிக்கிட்டே வச்சிருந்த அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா உனக்கு சுகமான ஒரு அமைப்பை கொடுப்பார்.
சுகமான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அப்படி சுகமாக உனக்கு கொடுக்கும்போது நீ அதை என்ன பண்ணிக்கணும், வச்சுக்கிட்டு அடுத்த நிலைக்கு பயணம் பண்ணிக்கணுமே ஒழிய முழுமையாக மாற்ற மாட்டார். ஏன்னா உன்னுடைய சுமையை நீ தான் சுமக்கணும், நம் சுமையை நாம் தான் சுமக்கணும், சுமந்து கழிக்கணும் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த வினை என்ன பண்ணணும், அவங்கவுங்க தான் சுமந்து கழிக்கணும். அதுக்கு இறைவனுடைய சக்தி என்ன பண்ணணும்னா பாரம் இல்லாமல் கழிப்பதற்கு உதவி செய்யும். எப்படி அந்த பெண்மணிக்கு அந்த கலையம் வந்து தலையை வலிக்காத அளவுக்கு நடுவில் சும்மாடாக இருந்து அந்த பாரத்தை தூக்கிட்டு போக முடிஞ்சுதோ, அதுபோல் இறைவனுடைய அருள் கிரகம் என்ன பண்ணும், உனக்கு பாரம் இல்லாமல் கடந்து செல்வதற்கான உதவியை செய்யும். அதற்காக மட்டும்தான் இந்த இறை சக்தியுடைய தன்மை வந்து உன் கூடவே இருக்குது என்று நீ முழுமையாக உணர்ந்து விட்டு அந்த கடுமையை கழிச்சுட்டு உன் கர்மாவை கழிச்சுட்டு போறியோ, அப்போ போகும்போது என்ன ஆயிருப்ப, இறைவனுடைய போய் ஐக்கியமாயிடலாம். வினை செய்ததாலேயே நாம் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். நம்ம வினை முடிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணாலும் இங்கே இருக்க முடியாது. நம்ம வேணால் முடியலைன்னா நமக்கு என்ன எதுவும் நடக்காது. ஒரு வினை முடியும் வரை நாம் எதுவெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அதெல்லாம் அனுபவித்தே தீர்வோம். நம்ம வினை முடிந்து போய்விட்டால் எவ்வளவு சிறப்பான மருத்துவர்களும் எவ்வளவு சிறப்பான பண வசதியும் பாதுகாப்புகளும் இன்னும் என்ன இருந்தாலும் எவ்வளவு பதவியில் இருந்தாலுமே என்ன முடியாது, ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாமல் பறந்துடணும் அப்படிங்கிறது. அப்போது வினை முடியும் வரை தான் நம்ம என்ன முடியும், இருக்க முடியுமே ஒழிய வினை முடிந்து விட்டால் நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், அங்கு இருக்கவே முடியாது. இதுதான் முக்கியம். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போது வினை முடியும் வரை தான் நீங்கள் இங்கே இருக்க முடியும். அப்போ அந்த வினையை கொண்டு வந்தது நாம் தான். அப்போ முன்னாடி வினை முன்னாடி வினைன்னு போயிட்டே இருந்தால் ஆதி காலத்தில் ஒரு இடத்துல போய் நிற்கும் போது அங்கு ஏதோ ஒரு தூண்டுதலில் எப்படி இந்த பிரபஞ்சம் வெடித்து கிளம்பிச்சோ அது மாதிரி ஒரு பிறப்புங்கிறது இங்கே வந்து கிளம்பி ஏன் வந்தேன்னு தேட ஆரம்பித்தது. பாதையை மாறி போனதுனால இவ்வளவு தூரத்துக்கு மக்கள் வந்து உற்பத்தியாகி மக்கள் ஜீவராசிகள் எல்லாம் உற்பத்தியாகி போய் அது தன்னை தேடிக்கிட்டே இருக்குது. தேடி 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 என்ன ஆயிடுச்சு, கடைசியில் மனித உருவம் எடுத்து மனித உருவம் வந்ததுக்கப்புறமா வந்து பணம் பதவி பொருள்னு வேறு வேறு மாதிரி தேட போய் எதற்கு வந்தாங்கிறதே மறந்து போயிடுச்சு. ஏற்கனவே வெடித்து செல்வதில் ஏன் வந்தோன்னு தேட ஆரம்பிச்சது. அப்பயும் தெரியல எதுக்கு வந்தோன்னு சொல்லிட்டு. அப்போ தேட போது இறைத்தன்மைக்காக வந்துருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டுக்கு வரும்போது அதை உணரணும். உணர்ந்து பார்க்கறதுக்கு இந்த உடம்பும் உள்ளக்கூடிய உயிர்த்தன்மையும் தேவை. இந்த தேகம் இருந்தால் தான் உணர முடியாது. அதான் சொல்லியிருப்பாங்க, திருமூலர் சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருப்பாரு, உடம்பை உணர்ந்து உயிர் உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா இந்த உடம்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு உணர்வு பண்ண முடியாது. கையை நீங்கள் இப்படி லேசாக ஒரு குறுகுறுப்பு இருக்கும். அந்த குறுகுறுப்பை நீங்கள் உணரணும் அப்படின்னா நீங்கள் உயிரோட்டமாக இருக்கும்போது, உயிர் தேகம் ஆரோக்கியமாக இருக்கும்போது, இந்த மாதிரி உடல் இருக்கும்போது தான் உணர முடியும். இல்லைன்னா உணர முடியாது. அது மாதிரி தான் இறைசக்தியை உணரும் போது உங்களுக்குள்ளே வந்து பயங்கரமான ஆனந்தம் தாண்டவமாடும். தேகம் எங்கும் ஒரு சந்தோஷம் பரவி நிற்கும். அப்போ இந்த தேகத்தின் மூலமாகவே நீங்கள் இறைத்தன்மையில் இருப்பதை உணர்ந்து அடுத்த நிலைக்கு போகிறத உங்களால் உணர முடியும். இந்த தேகம் இருக்கும்போது நீங்கள் வந்து தேகத்தோடு சேர்ந்து பலவிதமான விஷயங்களை உணர்ந்து பார்க்க முடியும். கண்ணை மூடி அமைதியாக தியானத்தில் உட்காந்திங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இருப்பதை உங்களால் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும்.
இந்த தேகத்தை விட்டு போயாச்சுன்னா இங்கே எந்த பற்றுமே கிடையாது. இந்த தேகத்தை உயிர் பற்றி கொண்டிருக்கிறது, உயிரை தேகம் பற்றி கொண்டிருக்கிறது. ரெண்டுக்கும் விருப்பம் இல்லாத சமயத்தில் விட்டு போயிடுச்சு அப்படின்னா இந்த உலக பந்தமே கிடையாது. அந்த வெளியும் இந்த பிண்டமும் சேர்ந்து பிணைந்திருக்க போய் அப்படியே சுற்றிட்டு இருக்குது. இது ரெண்டுக்குள்ள தொடர்பு இல்லைன்னா அப்படியே எங்கேயும் காற்றுல கரைஞ்சு போக தொடங்கும். அப்போ எங்கேருந்து வந்தோம், என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியாத சூழ்நிலையில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வினை அப்படிங்கிறது நாம் செய்தது தான். நாம் நல்வினை செய்தால் நல்வினையாக இருப்போம், தீவினை செய்தால் தீவினையில் பயணிப்போம். அப்போ நல்வினை செஞ்சோமா தீவினை செஞ்சோமா நமக்கு எப்படி தெரியும்? இந்த நன்மையும் தீமையும் பிரபஞ்சத்தில் ஒன்றும் கிடையாது, சும்மா இருக்குது. சும்மா இருப்பதே சுகம் சொல்லி சும்மா இருக்குது. இப்போ ஒரு பெண்ணிற்கு ஞானம் அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு பெண்ணு உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை பூரா சமாளித்து அவங்க வெளியே வரும்போது தெளிவாக வந்து அவங்க குடும்பத்தை நடத்துகிறாங்க இல்லையா, அப்போயே அவங்க ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஞானம் அடைந்து தான் அவங்க நடத்துகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் சமாளிச்சு பெரிய விஷயம் கிடையாது, இதெல்லாம் தாண்டி போயிட முடியும் அப்படிங்கிற வல்லமை வைராக்கியம் யாருக்குன்னா இந்த பெண்ணிற்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆண் எளிதில் சோர்வடைந்து விடுவான், ஆனால் பெண் தன்மை அவ்வளோ சீக்கிரம் சோர்வு அடையாது. சோர்வடையாமல் வந்து குடும்பத்தை வந்து தனிச்சு நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்ததாக பெண் இருக்கும். ஏன்னா பெண் வந்து தன் வயிற்றில் ஒரு குழந்தையை 10 மாதம் சுமந்து அது குழந்தை இருக்கும்போதே நடந்துக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சு எல்லா வேலையும் செஞ்சு தேவையான சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாத்தையுமே பார்த்து தன்னையும் பார்த்துட்டு தனக்குள்ளே வாழக்கூடிய உயிரையும் பார்த்து பெற்று எடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கிறதுனால தான் அந்த பெண்ணிற்கு வைராக்கியம் ஜாஸ்தி. அவ்வளோ வல்லமை வாய்ந்தது பெண் சக்தி. அந்த பெண் சக்தியை மதிக்க மதிக்க நம்மளுக்கு வந்து உயிர் வரும். ஒரு ஊரில் ஒரு பெண் குழந்தை பிறக்குது, சிறு வயதிலிருந்து அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது, உடல் ரீதியாக எல்லாமே, அதாவது நோய் தன்மை அதை தாண்டி அந்த பெண் குழந்தை வளருது. அதுக்கப்புறம் வந்து அவங்க தந்தையை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணி போகிற இடத்துலையும் பிரச்சனை வருது. அப்போது இதுக்கு மேலே உன்னை கண்டுக்க மாட்டேன்னு ஒரு அவங்க குடும்பத்தில் சொல்லிடுறாங்க. அவங்களோட உடன் பிறந்தவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க, பெருசாக ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு கஷ்டப்படும் போது வந்துட்டு ஏன் அப்படி வாழ்கிற அப்படின்னு திட்டம் போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இதை எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்த அந்த பெண்ணுக்கு தன் முன்னாடி நடக்கிறத பார்த்தா காமெடியாக இருக்கும். கஷ்டப்படும் போது வந்து பார்க்காத சொந்த பந்தம், நாம் நல்லா வாழ்ந்த போது பெருமை பேசின அதே சொந்த பந்தம் நாம் வந்து ஒரு துளி கீழே இருந்து இருக்கும்போது வந்த உடனே வந்து நம்மளை கேவலமாக பேசுது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வருத்தம் வராமல் சிரிப்பு வரும் பார்த்தீங்களா? அந்த சிரிப்பு வந்து விட்டு அவங்க அடுத்த வேலையை செய்வாங்கல்ல, அந்த பெண்கள்லாம் ஞானம் அடைஞ்சவங்க. அதனால தான் அந்த அந்த பக்குவ நிலைக்கு மனசு வரணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நம் முன்னாடி வந்து நாம் எதையெல்லாம் வந்து உண்மை நம்பணுமோ அதையெல்லாம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி மாறி மாறி நடக்கும். இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏன் நடந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணிடுங்க, அதை கண்டுக்காதீங்க. பணம் இருப்பவனுக்கு பக்தியின் மீது அதிகமாக சில பேருக்கு நாட்டம் வராது. நிறைய மனிதர்களுக்கு பணம் இருக்கவங்களுக்கு பக்தி மீது நாட்டம் வராது. பக்தியின் மூலமாக மேலே போய் பணம் இருக்கிறவங்க வேறு.
பணக்காரங்க நல்லது சொன்னால் சில நேரத்தில் காதில் விழுகாது. எப்பா இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு பிரச்சனை வரும், நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொன்னால் அவங்க காதில் விழுகாது. குழந்தைகளுக்கும் அந்த காதில் வந்து சத்தமாக விழுகாது. பணம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுத்தமாக விழுகாது. ஏன்னா தாய் தந்தையர் தாத்தா பாட்டி எல்லாருமே சம்பாதிச்சு வச்ச சொத்துக்குள்ளே சுகமாக வாழ்ந்துருக்க அந்த குழந்தைக்கு வெளியே கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. அப்போ நம்ம வந்து கஷ்டம் எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா சொல்பவனை ஏளனமாக பார்க்கும் அந்த குழந்தை. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அந்த குழந்தையை பார்த்து இப்படி வந்துருக்குது என்ன வருத்தப்படக்கூடாது. அந்த குழந்தை அப்படித்தான், வேறு வழி இல்லை. நெருப்பு சுடுன்னு சொன்னால் யாருக்காவது புரியுமா? புரியாது. நெருப்பு சுட்டால் மட்டும்தான் புரியும். அப்போ நெருப்பு எப்போது சுடுதோ ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி புரியும். வேறு வழியே இல்லை. என்ன நினச்சி காப்பாற்ற நினச்சாலுமே நீங்கள் ஒரு சில குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு வழி இல்லாமல் நீ போகிற காரணம் என்னென்னா, அவங்களுடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும் போது அவர்களுக்கு அந்த சூடு வரும்போது கொஞ்சம் புத்தி வர மாதிரி இருக்கும். மறுபடியும் அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த சூடினை மறக்கக்கூடிய அளவுக்கு மேலும் குற்றம் செய்கிற மாதிரி அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கும்போது அந்த குழந்தைக்கு இன்னும் சூடு கொஞ்சம் அதிகமாக வர்ற வரைக்கும் புரியாது. சரியா? எதுக்கு இப்படி நடந்துச்சு, நம்ம இனிமேல் எப்படி மாறணும் அப்படிங்கிற அந்த மாறுற சூழ்நிலைக்கு அந்த குழந்தையை விடாமல் மீண்டும் பெற்றோர்கள் அதிகமாக குற்றம் செய்யக்கூடிய யாருன்னா குழந்தைகள் வந்து எல்லா குழந்தையுமே நல்லா தான் பிறக்குது. நல்லா பிறக்கக்கூடிய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களும் சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் அவரோடு சேர்ந்து உறவினர்களும் சேர்ந்து தான் அந்த குழந்தையை குற்றவாளியாக ஆக்குறாங்க. அதுதான் உண்மை. சுத்தமான ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தப்பு எது சரி எதுன்னு சொல்லணும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும். சரியா? தட்டி கொடுக்க வேண்டியது தட்டி கொடுக்கணும். இது ரெண்டையும் பண்ணாமல் அந்த குழந்தை தப்பு பண்ணும்போது கொஞ்சோண்டு கோவப்பட்டு மறுபடியும் அந்த தப்பை செய்கிற மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்டி விடுவாங்க. அதோட செயல் பூரா அது அப்படி தான் இருக்கும். ஒரு சில வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா எப்படி தான் தூங்கும், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, குழந்தைங்களாம் தூங்கிட்டு விடு அப்படின்றவாங்க. பெருசானா பழகி சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்போ பெருசானா எப்படி சரியாக போகும்? சின்ன வயசுலேருந்து தூங்கி தூங்கி வளர்ந்த குழந்தைக்கு பெருசானா சரியாக போகுமா? சரியாக போகாது. அதே சொகசு நின்றுக்கும். எப்போ பார்த்தாலும் கட்டிலே தான் உட்காந்துருக்கும், சொன்னால் கேட்காது, கதை கொடுத்தா உட்காந்துருக்கும், சொன்னால் கேட்காது அப்படிம்பாங்க. அப்படியே உட்காந்துச்சுன்னா நான் அப்படியே தானே வளர்ந்துட்டு இருக்கிறோம், பின்னாடி எப்படி மாறும்? எப்படி மாற முடியும்? போட்டு போட்டு உடம்புலாம் குண்டாகி போச்சு, இனிமேல் உடம்பை குறைக்க முடியாது இந்த குழந்தைனால. அப்படிங்கும்போது யாருக்கு கஷ்டம்? அந்த குழந்தை வளர்ந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு போகும்போது அந்த உடம்பு வச்சுட்டு எவ்வளோ அவஸ்தைப்படும், அந்த அவஸ்தையோட வலி எவ்வளோ, அந்த வலியை யார் வாங்கிக்கிறது? என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வளர்க்குற பெற்றவங்களுக்கு அந்த குழந்தையோட வலி அத்தனையுமே போய் சேரணும். அந்த வலியை அந்த பெற்றவங்க அப்படியே ஃபீல் பண்ணணும். அப்போ தான் தெரியும் அந்த வலியோட தன்மை. இது மாதிரி யாரெல்லாம் குழந்தையை தவறாக வளர்க்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அந்த குழந்தை பின்னாடி கஷ்டப்படும் போது அந்த வலி போய் அவங்களை குத்தணும். நடக்கும்போது உடம்புல வந்து வலி இருந்ததுன்னா அப்படி ஒரு வரம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எல்லா பெற்றவும் திருந்திடுவாங்க, அந்த குழந்தையும் திருந்திடும். ஆஹா, அவங்களுக்கு அந்த வலி தெரியணும், பெற்றவங்களுக்கு அந்த வலி தெரியணும். அப்போ தான் இனிமேல் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தோணும். ஆனால் இறைவன் அப்படி படைக்கலையே.
அப்போ இதெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கங்க, சொகுசாக எங்கேயாவது குழந்தைகளே நீங்கள் ஜாலியாக மட்டுமே இருந்துகிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த ஜாலி அனுபவிக்க முடியும்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. உங்கள் அப்பா வந்து பயங்கரமாக சம்பாதிச்சு வச்சுருக்கலாம், தாத்தாக்கள் கோடிகளும் சம்பாதிச்சு வச்சுருக்கலாம். ஆனால் உடலில் நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த கோடி பணம் திருக்கோடிக்கு தான். மனதில் நோய் வந்துருச்சு அப்படின்னா அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனநோயினா என்ன அர்த்தம்? எது சரி எது தப்புனே புரிஞ்சிக்காமல் வாழ்றது, நம்ம கண்மூடித்தனமாக போகிற வாழ்க்கை தான் உண்மை நினச்சி வாழ்றது. இப்போ பணக்காரன் எங்கேயாவது குழந்தை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கடவுளை வணங்குவதற்கு முயற்சி செஞ்சு நேரத்தை ஒதுக்கிங்க. ஏன்னா வறுமையில் வாடக்கூடிய குழந்தைகளுக்கு இறைவனை எப்போதுமே வறுமையை நீக்கியப்பா அது பண்ணியிருப்பா அப்படின்னு கேட்கறதுக்குமே சில நேரத்தில் அந்த வறுமையில் இருக்கிற குழந்தை கூட இறைவா இந்த மாதிரி வாழ்க்கை கொடுத்துருக்கீங்கன்னு நன்றியை கூட வணங்குவாங்க. ஆனால் பணத்தாலேயே வளர்ந்தக்கூடிய குழந்தைங்க என்ன பண்ண மாட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய கவனிச்சுக்கிறத விட எதுக்காக பிறந்தோன்னு யோசிக்கிற நேரம் இருந்தால் கூட யோசிக்க மாட்டீங்க. இதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மொபைல் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம பேசக்கூடிய மொபைல், இந்த மாதிரி மொபைலுக்குள்ளே மூழ்கி போய் தன் வாழ்க்கையை அதுலேயே ஓட்டக்கூடிய குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. சோறு ஊட்டுறதுனா கூட இந்த குழந்தைக்கு பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, மொபைல் காமிச்சா தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பார்த்துக்கப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு பிறந்த குழந்தையிலிருந்து அப்படியே கொடுத்து கொடுத்து வளர்த்தாங்கன்னா அந்த குழந்தை என்னாகும், பெருசாகும்போது அதுலேயே தான் மூழ்கி கிடக்கும். அப்போ யார் குற்றம்? பெற்றவங்களுக்கு குற்றம். அப்போ குழந்தைய அழுக வைக்கிறதா? அழுகின்ற குழந்தையை நீங்கள் சரியான எதுக்கு அழுகிறேன்னு சொல்லி திருத்தி அந்த மாதிரி வழி நடத்தினா மட்டும்தான் அழுத குழந்தை என்ன பண்ணும், தன் வாழ்க்கையை மாற்றி நல்லபடியாக வளரும். குழந்தை அழுகுதே அழுகுதேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தடி கொடுத்து தேவையானதெல்லாம் கொடுத்து வளர்க்குறீங்கன்னா என்ன ஆயிரும், அந்த குழந்தை எதெல்லாம் அழுதா கிடைச்சிரும்னு நினைக்கும், கிடைக்கலன்னா அழுகுன்னு நினைக்கும். அதுதான் அது குழந்தை தெரியும். ஒரு விஷயத்தை வந்து சாதிச்சு மேலே போகணுங்கிற எண்ணமே வராது. திடீர்னு ஜி பூபான்னு நீங்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்தெல்லாம் போயிடுச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், கன்ஃபியூஸ் ஆயிரும், எப்படி வாழ்றதுனே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலாம் கொடுக்காதீங்க. அதனால தான் ஞானம் என்பது கஷ்டப்படுவனுக்கே வரும், வேறு வழியே இல்லை. பணம் இருக்கவங்களுக்கு ஞானம் வருதா? நந்தனாருக்கு வந்த ஞானம் நந்தனாருடைய ஓனருக்கு ஆண்டவன் சொல்லுவார் இல்லையா, அவருக்கு வந்துச்சா? அவர் பணக்காரர், ஏகப்பட்ட நிலை வச்சிருக்கிறவர், அவருக்கு நந்தனார் வேலை செய்வார். இந்த வேலைக்காரருக்கு வந்த ஞானம் இவருக்கு வரல. அப்போ ஞானம் வரணும் அப்படின்னா ஒரு பக்குவ நிலைக்கு மனம் வருவதற்கு நமக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. ஆனால் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் எல்லாருமே டக்குன்னு மாறிடுவீங்களா? மாறிட்டீங்கன்னா நீங்கள் யாருமே கஷ்டப்பட வேண்டியதில்லை. தினந்தோறும் இறைவனை வணங்குங்க, கண்டிப்பாக ஞானம் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கான வழியை அவன் காண்பிப்பான். நன்றி, வணக்கம். நீங்கள் பதிவை சந்திப்போம். வாழ்க வளத்துடன்.